பல்லவி எதையுமே சம்திங் ஸ்பெஷலா எதிர்பார்க்கிறவ, தனக்கு சேர்ற எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் பெஸ்டா இருக்கணும்னு நினைக்கிறவ. அனுவோட வாழ்க்கைங்கிறது முடிஞ்சு போன விஷயம். அதை சொல்லி பல்லவியோட வாழ்க்கையை ஏன் சிக்கலாக்கணும்னு அவங்க கேட்டப்போ எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. நான் சொல்ற உண்மையால யாரோட சந்தோஷமும் கெட வேண்டான்னு முடிவு பண்ணி மௌனமா இருந்துட்டேன். அது எனக்கு தப்புன்னு தோணல.
நீங்க இது வரைக்கும் சொன்னதுல உங்க மேல எந்த தப்பும் இருக்கிறதா எனக்கு தெரியல மிஸ்டர் ராஜாராமன்.
எப்பயாவது உண்மையை உணர்ந்துட்டியே, thanks இருக்கும். ரொம்ப ரொம்ப thanks. ராஜா, கை கொடுங்க. ருக்குவே உங்க மேல எந்த தப்பு இல்லைன்னு ஒத்துக்கிட்டா இனிமே எந்த பிரச்சனை வந்தாலும் பூன்னு ஊதிடலாம். Don't worry.
Thanks Ganesh, thanks Rukku.
Oh no, that's okay. மனசுல இருக்கிறத ஓப்பனா சொன்னேன், அதுக்கு எதுக்கு இவ்வளோ thanks mister Rajaraman?
ராஜாராமா, பாதி விஷயத்தை தான் சொல்லியிருக்க, மீதி நடந்ததையும் சொல்லிடு.
ஆமா மிஸ்டர் ராஜாராமன், இறந்து போயிட்டுதான் சொல்லப்பட்ட அனு உயிரோடு எப்படி திரும்பி கிடைச்சா?
முத தடவை அனு எனக்கு கிடைக்கிறதுக்கு காரணமா இருந்த விஸ்வநாதன் சார் தான் ரெண்டாவது தடவையும் அனு எனக்கு கிடைக்கிறதுக்கு காரணம்.
உங்களுக்கு இதை நம்புறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் இதுதான் நிஜம்.
பல்லவியோட என் வாழ்க்கையோட ரெண்டாவது அத்தியாயம் தொடங்கின நேரம். ஆனா என்னால முழு மனசோட சந்தோஷமா இருக்க முடியல. என்னோட வாழ்ந்த காலம் கொஞ்சம் நாளும் காலம் பூரா வாழ்ந்துட்ட ஒரு நிறைவு கொடுத்த அணுவோட ஞாபகங்களை என்னால அடி மனசுல இருந்து அழிக்க முடியல. அதே மாதிரி அம்மாவை பத்தின கவலை, எங்க இருப்பாங்களோ எப்படி இருப்பாங்களோன்ற கேள்வி நிழல் மாதிரி என்னை எப்பவும் விரட்டிக்கிட்டே இருந்தது. இந்த நேரத்துல தான் அனுவும் உங்க அப்பா அம்மாவும் இறந்ததுக்கான காம்பன்சேஷன் அமௌண்ட்டை வாங்கிக்க வர சொல்லி கவர்மெண்ட்ல இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது. இறப்புல கிடைக்கிற அந்த நஷ்ட ஈடு எனக்கு வேண்டாம், அந்த அமௌண்ட்டை வாங்கி அதை நான் சந்தோஷமா செலவு பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அனுவோட ஆத்மா நிச்சயமா என்னை மன்னிக்காதுன்னு விஸ்வநாதன் சார் கிட்ட நான் சொன்னேன். ஆனா அதுக்கு விஸ்வநாதன் சார் அந்த அமௌண்ட்டை வாங்கி அனு பேர்ல ஒரு ட்ரஸ்ட்டை ஓபன் பண்ணி கஷ்டப்படுற ஏழைகளுக்கு உதவி பண்ணலாம், எதுக்கு அந்த அமௌண்ட்டை வேண்டான்னு ஒதுக்கணும்னு கேட்டாரு. அது எனக்கு நியாயமா பட்டாலும் அதையும் மீறி ஏதோ ஒரு உணர்வு என்னை தடுத்தது. ஏன் சார்பா விஸ்வநாதன் சார் தான் போனாரு. அப்போதான் அந்த ஆக்சிடென்ட்ல அடிபட்டு நாலு பேர் ரயில்வே ஹாஸ்பிட்டல்ல கோமா ஸ்டேஜ்ல இருக்கிற விஷயம் விஸ்வநாதன் சாருக்கு தெரிய வந்திருக்கு. விஸ்வநாதன் சார் பதறி அடிச்சுக்கிட்டு ரயில்வே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போய் பார்த்திருக்காரு. அங்க இருந்த நாலு பேஷண்ட்ல ஒரு பேஷண்ட் அனு. அனுவை பார்த்ததும் விஸ்வநாதன் சார் எனக்கு சந்தோஷமா ஃபோன் பண்ணாரு. அனு உயிரோட இருக்கான்னு தெரிஞ்சதும் அந்த நிமிஷம் நான் பட்ட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஆனா அடுத்த நிமிஷமே பல்லவியோட ஞாபகம் வந்து அந்த சந்தோஷம் குற்ற உணர்ச்சியா மாற ஆரம்பிச்சிடுச்சு. பிசினஸ் விஷயமா வெளியூர் போறேன்னு பல்லவி கிட்ட ஒரு பொய்ய சொல்லிட்டு அனுவை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுனேன். அதுதான் என் முதல் பொய். அதுக்கப்புறம் என் பொய்யும் நிக்கல, அனுவுக்கும் பல்லவிக்கும் நடுவுல ஓடுற என் ஓட்டமும் நிக்கல. அதுதான் என் முதல் பொய். அதுக்கப்புறம் என் பொய்யும் நிக்கல, அனுவுக்கும் பல்லவிக்கும் நடுவுல ஓடுற என் ஓட்டமும் நிக்கல.
அனு மூலமா போன சந்தோஷத்தை பல்லவி மூலமா உனக்கு திருப்பி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா இப்ப பல்லவியாலேயே அனுவோட சந்தோஷத்தை கெடுத்த பாவியாயிட்டேனே ராஜாராமான்னு விஸ்வநாதன் சார் என்னை பார்த்ததும் அழுதாரு. அனு திரும்பி வருவான்னு சொன்ன உங்க அம்மா ஜெயிச்சிட்டாங்க, நாம எல்லாருமே தோத்துட்டோன்னு துடிச்சாரு. அனு ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் அம்மாவா விஸ்வநாதன் சாரான்னு ஒரு கேள்வி என் முன்னால எழுந்த மாதிரி இப்ப என் முன்னால அனுவா பல்லவியாங்கிற கேள்வி. இப்போ நான் என்ன முடிவெடுத்தாலும் அது எந்த வகையிலையும் ரெண்டு பேரையும் பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப தீர்மானமா இருந்தேன். உண்மையை சொன்னா அனு பல்லவி ரெண்டு பேருக்குமே அது பாதிப்பா தான் இருக்கும்னு நான் முடிவெடுத்தேன். இந்த காலகட்டத்துல விஸ்வநாதன் சாரோட சேர்ந்து சுந்தரமும் எனக்கு மிகப்பெரிய உதவியா இருந்தா இருக்கும்.
ஆமா ருக்கு, அணுவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு திரும்பிட்டு இருந்த நேரம். பல்லவி வயத்தில் கார்த்தி ஆறு மாதம். ஸோ அனு பல்லவி ரெண்டு பேருக்குமே உண்மை தெரிய வேணான்னு ராஜாராம அப்போ எடுத்த முடிவு தான் சரின்னு எனக்கும் தோணுச்சு. ஸோ நாங்களும் அந்த முடிவை ஒத்துக்கிட்டோம். பிஸ்னஸை காரணம் காட்டி பல்லவி ஃபேமிலியை செங்கல்பட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணோம். அணுவும் கோமாவிலேருந்து விடுபட்டு மெல்ல மெல்ல குணமாயிட்டு வந்தாங்க. வாரத்தில் மூணு நாள் இங்கே, நாலு நாள் அங்கேன்னு ராஜாராமன் லைஃப்பை நடத்த ஆரம்பித்தான். புராணத்தில் ஒரு விஷயம் படிச்சிருக்கேன். திரௌபதி அஞ்சு பேருக்கு மனைவியாக இருந்தாலும் தருமர் கூட இருக்கிறப்போ தருமருக்கு மட்டுமே மனைவியாக இருப்பாங்களாம். அந்த நேரத்தில் மற்ற நாலு பேரும் அவங்க மனசுக்கும் கண்ணுக்கும் குழந்தைகளாக தான் தெரிவாங்களாம். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரோடையும் இருக்கிறப்பவும் ராஜாராமன் அந்த மாதிரி மனநிலைமையிலேயே வாழ்ந்தான்.
ராஜாராமன்னு பேரு வச்சுக்கிட்டு அதை காப்பாத்துற மாதிரி நீங்க நடந்துக்கலையேன்னு நான் கணேஷ் கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். அதுக்காக நான் இப்போ மனப்பூர்வமா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் மிஸ்டர் ராஜாராமன்.
ராஜா, உங்க மேல நான் வச்சிருந்த நம்பிக்கையை நீங்க காப்பாத்திட்டீங்க. ஆம்பளைங்கெல்லாம் ஒரே ஜாதி, ஏமாத்துற ஜாதின்னு ருக்கு சொன்னா, ஆனா அதெல்லாம் இல்லைன்னு நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க. I am so happy Raja.
எனக்கு சந்தோஷம் கணேஷ், மனசுல இருக்கிற உண்மையெல்லாம் இறக்கி வச்சுட்டோங்கிற சந்தோஷம். இதே சந்தோஷத்தோட அனு பல்லவி ரெண்டு பேர்கிட்டையும் நான் எல்லா உண்மைகளையும் சொல்லிட போறேன். அவங்க என்னை ஏத்துக்கிட்டாலும் சரி, வெறுத்து ஒதுக்கினாலும் சரி, அதை பத்தி நான் கவலைப்பட போறதில்லை.
அவசரப்படாதீங்க ராஜா. அணுக்கிட்டையும் பல்லவிக்கிட்டையும் உண்மையை சொல்லித்தான் ஆகணும். ஆனா அதுக்கு இது காலம் இல்லை.
இப்படி நினைச்சு பயந்து பயந்துதான் ஒவ்வொரு நிமிஷமும் நான் குற்றவாளியா வாழ்ந்துட்டு இருக்கேன். போதும் கணேஷ், இதுக்கு மேலேயும் இதை என்னால தாங்கிக்க முடியாது.
இல்ல மிஸ்டர் ராஜாராமன், இத்தனை வருஷமா நீங்க பொறுமையா இருந்துட்டீங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இருக்க வேண்டியதுதான் ரொம்ப முக்கியம்.
எஸ், ஆமா மிஸ்டர் ராஜாராமன், நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு இருங்க. அனுக்கும் பல்லவிக்கும் உண்மையை சொல்லி புரிய வச்சு அவங்க ரெண்டு பேரையும் உங்க ரெண்டு பக்கமும் நிறுத்தி வைக்க வேண்டியது என் பொறுப்பு. I promise mister Rajaraman.
ஆமா ராஜா, ருக்கு இதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க நான் அவளுக்கு உறுதுணையாக இருப்பேன். I promise.
ஏ சந்தோஷ் வந்துட்டாண்டி. யாரு?
நான் சந்தோஷோட ஃப்ரெண்டுங்க ஆண்டி.
சந்தோஷ் ஏதாவது சொன்னா அவன் எங்க இருக்கான்?
இல்லைங்களே, நான் அவனை பார்க்கல ஆண்டி. ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அவன் வீட்டில் இல்லைங்களா ஆண்டி?
ஆ இல்ல, அவன் வீட்ல இல்ல, போனையும் வீட்லயே வச்சுட்டு போயிட்டான்.
அப்படிங்களா? சரி, நான் வரேன் ஆண்டி. அவன் வந்தானா தினேஷ் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்க.
அவன் எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. ஐயோ
அம்மா, உன்னை பார்த்தா எனக்கு அலறதா சிரிக்கிறதானே தெரியல. நேத்து நைட் என்னன்னா சந்தோஷ் தண்ணி அடிச்சிட்டு வந்து உங்களே அடிக்க கையோகுனா, இன்னைக்கு காலையில என்னையும் அடிச்சிட்டு ஹாட் பாக்ஸ் கீழே தள்ளி உடைச்சிட்டு பெரிய இவ மாதிரி போயிட்டான். அவனை நினைச்சு நீங்க இப்படி கவலைப்படுறதும் வாசலுக்கும் வீட்டுக்கும் நடக்கிறத பார்த்தா எரிச்சலா வருது.
மஞ்சு ப்ளீஸ், நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்க.
நிறுத்துமா, நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும். பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு தானே சொல்ல போறீங்க. உங்களெல்லாம் திருத்தவே முடியாதுமா, எப்படியோ போங்க.
உட்காருங்க சார்.
வாங்க ராஜாராமன்.
வணக்கம்மா.
வணக்கம்மா, எப்படிமா இருக்கீங்க?
ம், கர்த்தரோட ஆசீர்வாதத்தால நாட்களை தள்ளிக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஜெனிஃபர் சொன்னா.
வயசாயிடுச்சுல்ல, உடம்பு அப்பப்ப ஞாபகப்படுத்திட்டு இருக்கு.
இதுல ஜெனிஃபர் தான் பாவம். ஆஸ்பத்திரி வீடுன்னு அலையறது இல்லாம என்னால பாவம் அவளுக்கு செலவு வேற.
என்ன பாட்டி, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
எனக்காக நீ படுற கஷ்டத்தை நான் சொல்ல வேண்டாமா? கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னாலும் வேண்டான்னு சொல்லிட்டு இந்த கிழவியோட கிடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க. ராஜாராமன், நீங்க தான் இவளுக்கு சொல்லணும். நீங்க சொன்னதான் இவ கேப்பா.
என்ன பாட்டி நீ? சாரே இப்ப வேறொரு பிரச்சனையில இருக்காரு. இந்த நேரத்துல நீ வேற ஏன் மேரேஜ் பத்தி பேசி அவரை அப்செட் பண்ணமா?
சாரி ராஜாராமன், இந்த கல்யாணத்தை பத்தி நாம இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாம். நீங்க என்ன சாப்பிடுறீங்க? டீ போட்டு கொண்டு வரட்டுமா?
இல்ல, எதுவும் வேண்டாம்.
நீங்க போய் மூணு டீ கொண்டு வாங்க.
நான் நல்லாவே டீ போடுவேன், கொண்டு வந்துடுறேன்.
சுகர் கொஞ்சம் கம்மியாக போடுங்க.
ஆ,
பாட்டி இருந்தா நாம பேசவே முடியாது. என்ன சார், ருக்கு மேடத்தை பார்த்து பேசுனீங்களா? என்ன சொன்னாங்க
எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு ஜெனி.
சார்? என்ன சார் சொல்றீங்க, நிஜமாவா?
நிஜம்தான் ஜெனிஃபர்.
ஜீசஸ், எப்படி சார் ருக்கு மேடம் உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்களா?
புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம எனக்கு சப்போர்ட்டா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. பல்லவி வீட்டுல ருக்கு என்னை பார்த்ததுல இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நரகமா தான் இருந்தது. நிம்மதியா ஒரு நிமிஷம் கூட கண்ணை மூடல. இன்னைக்கு நைட் தான் நிம்மதியா தூங்கணும்.
உண்மைதான் சார், ருக்கு மேடத்துக்கு உங்களை பத்தி தெரிஞ்சதும் எவ்வளவு பெரிய பிரச்சனை. எப்படி உங்களுக்கு தூக்கம் வரும்? இப்ப கூட நீங்க என்ன பார்க்க வந்திருக்கவே கூடாது. எதுக்காக சார் இந்த அலைச்சல்?
இல்ல ஜெனி, நீயும் நிச்சயமா இந்த கவலையிலையும் டென்ஷன்லையும் இருப்பேன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் உன்னை பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ருக்கு கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி இவன் எவ்வளோ டென்ஷனாக இருந்தான் தெரியுமா? இவனை இதுக்கு முன்னாடி நான் அப்படி பார்த்தே கிடையாது. நல்ல வேளை, ஒருவேளை கணேஸ்வருக்கும் இந்த விஷயத்த பாசிட்டிவாக எடுத்துக்காம இருந்தா என்ன ஆயிருக்குன்னே சொல்ல முடியாது.
நிச்சயமா ஜெனி, நான் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கே தெரியாது. என்னோட ரெண்டு ஃபேமிலி எனக்கு உயிர் மூச்சு. அது ரெண்டும் என் கண்ணு முன்னாலேயே உடையறத பாக்குற சக்தி எனக்கு சத்தியமா கிடையாது. அதுக்கு முன்னால நான் போய் சேர்ந்திருப்பேன்.
இது சர்க்கரை இல்லாத டீ.
Thank you.
நல்லவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கறப்பவே அதை தீர்த்து வைக்கிறதுக்கும் கர்த்தர் சில பேரை அனுப்பி வைப்பாரு. எனக்கு என்னவோ ருக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காகவே கர்த்தர் அனுப்பி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். என்ன பாக்குறீங்க ராஜாராமன்? நீங்க பேசிக்கிட்டு இருந்தது கிச்சன்ல இருந்த என் காதுலயும் விழுந்துச்சு. கவலைப்படாதீங்க, கர்த்தரோட ஆசீர்வாதம் என்னைக்கு உங்களுக்கு இருக்கு. அவர் உங்களை நிச்சயமா கைவிட மாட்டாரு.
சரி, நான் கிளம்புறேன்.
அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ, வாங்க.
வரேன் ஜெனி.
வரேம்மா.